நாங்கள் இந்த மக்களுக்கானவர்கள், இந்த மண்ணுக்கானவர்கள், என் மொழிக்கானவர்கள், என் இனத்திற்கானவர்கள். தமிழீழ மண்ணில் உலக அரங்கில் ஒரு நாடு உருவாக வேண்டும் என்பதற்காக எம் தமிழீழ தேசிய தலைவர்கள் அவர்கள் படைநடத்திய தமிழீழ விடுதலை புலிகளின் வீரம் சிறந்த விடுதலை போராட்டத்துடைய தியாகத்தை அணு அணுவாக உணர்ந்து உலக அரங்கில் தமிழனுக்கென்று ஒரு நாடு வேண்டும் என்பதற்காக ஆயிரம் ஆயிரம் எமது போராளிகள் வாழ வேண்டிய வயதில் பதினைந்து வயதில் தொடங்கி ஐம்பது வயது, அறுபது வரை, எழுபது வயது வரை தொடர்ந்து அந்த மண்ணில் ஆதிக்க அரச பயங்கரவாதத்தை, சிங்கள பேரினவாதத்தை எதிர்த்து நேரடியாக களத்தில் களத்தில் எதிர்கொண்டு அந்த மண்ணில் போராடிய அந்த லட்சிய மா வீரர்களின் கனவுகளை எங்கள் நெஞ்சில் சுமர்ந்து இந்த மண்ணில் அரசியல் செய்கிறோம். தேர்தலுக்காக, ஓட்டுக்காக, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்காக, உள்ளாட்சி பதவிகளுக்காக அரசியல் இயக்கம் அல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சி. வாய்ப்பு கிடைத்தால், தேர்தல் கூட்டணி அமைந்தால், தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய ஆளுமை உள்ள என் தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதற்கான வாய்ப்பை கோரினால் தேர்தல் களத்தை நாங்கள் சந்திப்போம். இல்லை என்று சொன்னால் மக்களுக்கான போராட்ட களத்தில் சிரித்த முகத்தோடு எமது கரும்புலிகள் எப்படி எதிரி நாட்டுடைய சிங்கள படைகளை தகர்த்து எறிவதற்கு, அனுராதபுரம் விமான நிலையை தகர்த்து எறிவதற்கு, கடலிலே சென்று சிங்கள பௌத்த பேரினவாத ராணுவ கப்பலை வெடிகுண்டு வைத்து தகர்த்து கடலிலே காவியம் ஆவதற்கு கரும்புலிகள் சிரித்த முகத்தோடு கையசைத்து என் தலைவர் அவர்களோடு ஒரு புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு செல்வார்களோ, அதுபோல் இன்றைக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் நூற்றுக்கணக்கான எங்கள் தம்பிமார்கள் சிரித்த முகத்தோடு களமாடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதை தயார் செய்து கொண்டிருக்கிறோம், தயார் செய்து கொண்டிருக்கிறோம்.